வெங்காயம் வெட்டி போட்டு பச்சை மிளகாய் கட் பண்ணுற கடையில் அமர்த்தி கொண்டு விட கத்தியை போமா இல்லையோ?
அதுதான் நடந்தது.
பவுன் களவு போனாலும் பரவாயில்லை.
என்னத்துக்கான சொல்லப்பட சொல்லுங்க அப்பம். இல்லாதபடியா இருந்தால் அந்த கதை வந்திருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நான் அம்மு.
நான் செந்துரன்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறையில் எங்கண்ட வீட்டுக்கு வழியில் தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால் என்னவா இருக்கும்?
சொல்லுங்க. நீங்க அதெல்லாம் அவங்க வாயால.
அதாவது வந்து அம்முக்கு வந்து நீண்ட நாள் ஒரு கனவு வந்து நிறைவேறி இருக்குன்னு அது சம்மந்தமாகத்தான் நாங்கள் உங்களோட வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம்.
ம்.
என்ன?
அது ஆர் மூலமாக நிறைவேறினது.
வேற யாரு மூலமா? உங்களோட மூலம் தானே வரும்.
பார்த்தீங்களா, செந்திரன்னா இவ்வளோ காலமாக கதைக்காமல் இருக்கிறவர் இன்றைய தினம் இவ்வளோ தூரத்துக்கு கதைக்கிறாருன்னா இதெல்லாம் யாரால்?
அது என்னால
உண்மையில் மனைவி அமைவதெல்லாம்
இறைவன் கொடுத்த வர.
இறைவன் கொடுத்த வரமன்ற மாதிரிக்கு உண்மையில் நல்லவங்களையும் வந்து கெட்டவனாக்குறதும் மனைவி தான், நல்லவங்களாக்குறதும் மனைவி தானே.
மனைவியாளா? மனைவி. அத்தை அந்த பழமொழியா இருக்கா சொல்லிடுங்க.
அம்மா சொல்லும்மா, அம்மா மாட்டுப்பட்டாண்டக்கா.
சொல்லுங்க அத்தை, அந்த பழமொழி அடிக்கடி மாமா சொல்றவர் அந்த பழமொழி சொல்லுங்க அத்தை. மாமா சொல்லாரு அடிக்கடி பழமொழி.
மனைவி அமைவது நல்லதாக இருந்தால் மண் குடிசையையும் மாளிகை ஆகுமா, மாளிகையும் மண் குடிசையாக வருமா திருப்பி.
ம்
உண்மையில் ஒரு வகையில் உண்மையில் என்ன அம்முவுக்கு இந்த மாதிரி செந்திரன் கிடைச்சது
ம் எனக்கு நல்லா தான் இருக்கு.
உண்மை சந்தோஷம் தானே. என்ன
சொற்கத்தாங்க.
ம்.
சந்தோஷமாக தான் இருக்கு, தான் இருக்கு.
உண்மையில் உண்மையாக அவன் கருப்புண்டாலும் சந்தோஷம் என்ன ஆமாம்.
பின்ன
சரி, ஓகே. நாங்கள் இப்போ இதில் நாங்கள் கணக்கு கேச்சு கொள்ளாமல் என்ன செய்ய போகிறோம்னா, அம்மு வாங்கிய அந்த பொருளை வந்து நாங்களுக்கா என்னவென்ற முதல் நாங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட்டே வாரீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது. முதல் உள்ளே போய் என்ன பொருள் என்ற முதல் நாங்கள் பார்த்தா தான் நாங்களும் கொஞ்சம் கதைக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். என்ன
அதுவும் வந்து நீண்ட நாளாக என்ன கேட்டுக்கொண்டே இருந்துவா, இது வாங்கித்தாங்க வாங்கித்தாங்க வாங்கித்தாங்க.
உண்மைதான்.
ஆனா கண்டோஸ் போலாம் கிடக்குது.
அதுக்கா
அப்படி ஒண்ணுமே இல்ல. அது
சரி
எங்கண்ண வீட்டுக்கு தேவையானது உண்டு.
என்ன எங்கட வீட்டுக்கு தேவை.
அது ஒரு சர்ப்ரைஸா சொல்ல
சரி நாங்கள்
ம்.
போறீங்களா? சரி சரி
சரி இப்போ வாங்க, நாங்கள் வீட்டை போய் என்ன மாதிரி என்ற பார்ப்போமா.
வாங்கோ.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான்.
இப்படி அம்மா பேர் வாங்க நிக்கிறேன், தன்னுடைய பொருள் அன்னிட்டாயில நிக்கிறேன். என்ன
இதுக்கு என்ன பேர் நீங்களாம் சொல்லணும்.
அலுமாரி
சோகேஸு
இல்ல, அலுமாரி.
மேலும் மாதிரியாம என்னன்னு தெரியல. அப்ப
உண்மையில் அம்மு வந்து நீண்ட நாள் ஆசை என்று சொன்னது வந்து இந்த ஒரு அலுமாரியத்தான்.
ம்.
உண்மையில் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு எத்தனை மாதம் மாதிரி உங்களுக்கு ஒரு இது ஒரு நிறைவேறி இருக்கு, கனவாக இருக்குது?
ஒரு 6-7 மாசம்.
6-7 மாதமாக. அப்போ செஞ்சிடணும்னா நித்திரை கூட கொல்ல விட்டுருக்க மாட்டீங்க என்ன?
அப்படி இல்ல, இந்த கலரும் நல்ல விருப்பம், அதனால அலுமாரி வச்சா என்னன்னு சொல்ற ஒரு வடிவா இருக்கும். வீட்டு
உண்மையில் வந்து இன்றைய தினம் நான் டவுனுக்கு போயிட்டு வர வாகனத்தில் சுக்கப்புக்கு சக்குப்புக்கு கொண்டு ஒரு வாகனம் வந்து ரக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ நான் தான் வீடியோ எடுக்கிற ஃபோன் வந்து வச்சிருந்தேன், சக்குப்புக்கு சக்குப்புக்குண்டு.
என்னண்டு வந்தது? சக்கு புக்கு சக்கு புக்கு.
அப்போ நான் வந்து என்ன செஞ்சேன்னு சொன்னால், டவுனுக்கு போயிட்டு வர்ற கடையில் இந்த வீடியோ எடுக்கிற ஃபோனு வந்து என்ன நான் இருந்தது. அப்போ அதனால அவங்க ரக்கிட்டு போட்டாங்க. இல்லாட்ட வீடியோ பதிவு செஞ்சுருப்பாங்க. என்ன விஷயமா இருந்தாலும் நாங்கள் வீடியோவில் வந்து கண்டிப்பாக பதிவு செய்கிற நாங்கள்.
பதிவு செய்வேன்.
அந்த ரீசனில் வந்து அம்மு அலுமாரி எடுத்தது வந்து நாங்கள் இப்போ எங்கள்ட சேனலூடாக பதிவு செஞ்சால் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்ன.
ம்.
அப்போ நாங்கள் இதுக்கு உள்ள என்னென்ன இருக்குன்ற மாதிரி நாங்கள் தெரிஞ்சு கொள்ளத்தானே வேணும் என்ன.
ஓ
தனியா அது மாதிரி தான் எடுத்தவையோ இல்லாட்டி இதுக்கு வேற என்ன எடுத்துக்கலையோ?
துறக்கட்ட
சில சில நேரங்களில் ஒரு சில அது வந்து மற்ற ஒரு சில பேர் வந்து நினைக்கலாம், பழசம் மட்டும் நினைக்கலாம் இல்லோ,
பயப்படுவோமா பயப்பட மாட்டோமா?
இல்ல, புத்துசு உண்மையா
அதுதான்.
இல்ல புதுசு.
புத்துசு.
சரி, ஓப்பன் பண்ணுங்க.
டேய், துறப்பெல்லாம இருக்கு பாருங்க.
சரி, இப்படியே வந்து கிட்ட வந்து இப்படியே பாருங்கோ.
இங்க பாருங்க.
சோ என்னவோ தூங்குதா
அதுவும் எடுத்துவா ஹேண்ட்பேக்.
அப்போ நீங்கள்லாம் சொல்லணும் என்னென்ன வைக்கிறீங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து மேலே வைங்க. இப்போ அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, கதைப்போம் பிறகு ஆறுதெல்லாம். ரைட், முதல் அலுமாரி பகுதியை முதல் முடிப்போம் என்ன. சரி, நீங்கள் இப்போ இந்த அலுமாரி எடுத்தீங்க தானே, இது என்னத்துக்காண்டி எடுத்தீங்க?
ஓ இதுக்குள்ள என்னன்னு சொல்றேன், எங்கட உடுப்புவாள் மற்ற இந்த மேக்கப் சாமான்லாம் களவு போகுது, அதுல ஒளிச்சு வைக்க பண்ணிருக்கான்.
உண்மையாவோ? எங்கெந்த வீட்டு பகுதியாகலாம் அடிக்கணுமோ இல்லை
களவு போகுதுண்டு இல்லை இல்லை களவு போகுதுண்டு இல்லை,
இல்ல இப்ப என்னென்ன
பக்கத்து வீட்டுக்கார் வரையணுமோ? அப்போ
தானே எடுத்து நீங்களே கொண்டு போய் இவளுக்கு எடுத்து போட்டு அப்படியே விட்டுட்டு வந்துடுவீங்க.
ஓ அப்படித்தான் மறந்து மறந்து. இதுக்கேண்டா என்னென்ன பொருள் வச்சா ஞாபகமா இருக்குமல்லோ. முக்கியமான என்னது வாயினா மேக்கப் சாமான் வைக்க, ஏன்னா களவு போகுது, பூட்டி விட்டா மறக்க மாட்டேன்.
பாத்தியலோ, உங்களை போல பிள்ளைகளை நான் கல்யாணம் பண்ணினா கட்டஞ்சேரி போலடா. அப்போ மேக்கப்புக்கு சாமானுக்காண்டியே அலுமாரியண்டா.
மேக்கப் கண்ட அது மாதிரி எடுக்க வேணும்.
சரி, அப்போ மேலே என்ன வைக்க போறீங்க?
இதுல என்னன்னு சொல்ற, இந்த பக்கம் ஃபுல்லா எனக்கு, இந்த பக்கம் ஃபுல்லா சந்திரனுக்கு. அதுவும்
அதுக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை இருக்கு.
அதே அப்படி ஏன் இந்த பக்கம் எனக்கு தரல தானே.
ரெண்டு பிரிவு
இல்ல, அப்படி இல்ல, அதுலயும் இந்த ரெண்டு தட்டும் எனக்கு, இந்த ரெண்டு தட்டும் சந்திரனுக்கு.
சரி, அப்போ மேலே என்ன உடுப்பு வைக்கவா?
பாத்தீங்க.
ஓ மேல உடுப்பு வைக்க போறோம் இங்கால.
ம் ம்
இதுலயும் உடுப்பு சந்திரனுக்கு பாம்பு ரெண்டு வேலை மாதிரி கொடுத்துருக்கு. ரெண்டு செக்ஷன் காணுமா இருக்கு.
ம் ம்
அது உடம்பும் அப்படித்தான் உடுப்பு ஏற்ற மாதிரி. இங்கால பாத்தீங்கன்னா இந்த உடுப்பு இவ்வளவு இந்த உடுப்பு, இதுல மேக்கப் சாமான்கள் அந்த தோடுகள் எல்லாம் வைப்போம்.
ம் தோடு பவுனோ பித்தளையோ?
பித்தளை பவுன் மேல் பவுன் களவு போனாலும் பரவாயில்ல.
பித்தளை, அதானே பித்தலை
பவுன் களவு போனாலும் பரவாயில்லை.
என்னத்துக்காண்டி சொல்லப்பட சொல்லுங்க. அப்பம் இல்லாதபடியா இருந்தால் அந்த கதை வந்திருக்குமோ? ஆனால் ஒரு சங்கிலி ஒன்று மினுங்குது தானே.
அதுவும் தான். ஆனா எனக்கு பிடிக்காது கூட பவுன் பெருசான அந்த இது இல்ல.
இல்லை, கூடுதலாக வந்து நிறைய பிள்ளைகள் வந்து என்ன கேட்ட இவ்வளோ வந்து கதைக்கையும் பயமாக கிடக்கு. ஒரு சில பிள்ளைகள் வந்து மேலே வெளிநாட்டில் உறவுகள் தான் நல்லவங்க. கதை கேட்க வந்து சொல்கிற வசனம் என்னென்னா, உண்மையில் ரூபன்னா கண்டிப்பாக எனக்கு இந்த பவுன் சங்கிலியல் அதுகள் எல்லாம் எனக்கு வந்து விருப்பம் இல்லைன்னு சொல்லி கூடுதலாக நான் நிறைய பேர் பார்த்துக்கிறேன். கழுத்தில் சங்கிலியே இல்லாமல் தான் நிற்பாங்க. அது ஒரு அவங்களுக்கு ஒரு வடிவு.
ஓ உண்மைதான். ஏண்டா இப்ப எல்லா இடமுமே என்னன்னு சொல்ற பித்தளை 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 அப்படி ஒரு வித்தியாசமா.
சரி, அப்போ இதுக்கு என்ன வைக்க போறீங்க?
ஆனால் உங்களுக்கு பவுன் சங்கிலியில் இருந்தால்
இதுக்கு என்ன காசு வைக்கவா?
அப்ப இது என்ன செந்திரனுடைய
ஓ இதுக்குள்ள மெயின் என்ன வைக்க போறோம்? லிப்ஸ்டிக் ஒழிச்சு வைக்க போறோம்.
இது கிட்ட வந்து பாருங்க, என்ன வந்து
அதுக்கு தான் இது.
லிப்டிக் ஒழிக்கவா?
இதுக்கு லிப்ஸ்டிக் ஒழிச்சு வைக்க போறோம்.
லிப்ஸ்டிக் ஒழிக்கிறாங்க.
அதுக்கு தான் இது வச்சிருக்கிறோம். வேற இதுக்கு காப்போல எல்லாம் பத்திரம் பத்திரமா எல்லாம் அடுக்கி வைக்க
அப்போ யார் இது உங்களுக்கு எடுத்து செந்துரண்ணா.
செந்துற.
அப்போ செந்துரண்ணா அப்போ என்ன மாதிரி இது என்ன ரெடி காசு வெள்ளம் எடுத்ததோ இல்லாட்டா இது லீஸு விலை கீசுல போட்டோடா? நீங்கள் லீஸு போட்டிருக்க மாட்டியல் போல கிடாக்கு எனக்கண்டா.
அந்த துண்டை முதல்ல எடுங்கோன்னு பாப்போம்.
லேசிலான்னு போட்டது.
லீஸுலாம் போட்டு இந்தியா மரியாதை கிடைச்சிட்டு இல்லை நடக்கிறது.
இந்த
இங்க பாருங்க லீஃப்லாம் எடுத்தேன்.
உண்மையில் இதுன்ற ப்ரைஸ் வந்து எவ்வளோம்மா?
60,000.
இது 60,000 ரெண்டாலும் விலை கூடி போச்சு.
சின்ன தான் எடுப்ப முடியிருந்தேன். நாங்கள் பூரா பார்த்தாங்க தேவையில்ல
நார்மலாக மாதம் மாதம் வந்து நார்மலான ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டை தான் அவையிலும் வந்து இப்படித்தானே. என்ன மாதிரி உங்களுக்கு இந்த காசு வந்து கிடச்சி எடுக்க வேண்டி வந்தது?
வேலைக்கு போய்தான்
இல்லை, வேலைக்கு போய்த்தான் இப்போ நீங்கள் சேர்த்த மாதிரியா இல்லாட்ட சீட்டு போட்டா இல்லை அப்படி அது சீட்டு
சீட்டு போட்டேன் நான்.
சீட்டு போட்டு.
போட்டுறீங்களே என்ன? பாருங்க, இதுதான் சொல்கிறது. அந்த கல்யாணம் பண்ணினால் அந்த நாங்கள் அந்த கூட்டு குடும்பம் மாதிரி ஒரே குடும்பமாக இருந்தால் அந்த மிச்ச பிடிப்புகள் வந்து பெருசாக இருக்காது. தனிமையில் இருந்தால் அவைக்கு உழைக்கிறதுல ஒரு 2000 உழைச்சா குறைஞ்ச ஒரு 1000 ரூபாண்டாலும் மிச்சம் பிடிப்பியலோ இல்லையோ?
நிறைய சேர்க்கணும்னா அப்பதான் தெரியும். வீட்டே எல்லாம் இருக்க பரவாயில்ல, இது சாப்பிட்டுட்டு
இப்போ சரி, இதே இப்போ எங்கிட்ட அம்மாக்கள் எல்லாருமா சேர்ந்து நீங்கள் சமைக்கிறதா இருந்தால் என்ன செய்வா அம்மா சொல்லுங்க? அப்போ தம்பி அந்த 2000 கொண்டு வாய்யா ரெண்டா செந்திரன் இப்போ போய்க்க எவ்வளோ கொடுத்து விடுவாம்மா சொல்லுங்க?
சாப்பிடுவோம்.
அப்போ 100 ரூபா பெற்றோடைக்கே காணாது. அப்படி பிரச்சனை இருக்கும். தனிமையில் விட்டுட்டா அதுக்காண்டி உண்மையில் எங்களுக்கு வந்து சந்தோஷமாக எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம், எங்களுக்கு வந்து விருப்பம். ஆனால் அப்படி இருந்தாலும் கல்யாணம்னு சொல்லி பண்ணினா கொஞ்சம் புறம்பா இருந்தால் ஒரு வகையில் அந்த மிச்சம் பிடிப்புக்காண்டி புறம்பா இருக்கலாம் போடக.
ஓ சரி,
ம்
நல்லா அப்பதான் அவைகளுக்கும் பொறுப்பு தெரியும்.
பாத்தீங்களா ரொம்ப இருக்கலாம் போல இருக்கா. மகனும் அப்ப ஓடுவேன் இருக்கிறேன்.
எப்படா எனக்கு சான்ஸ் கிடைக்கும்.
சரி, உங்களுக்கு அதானே ஒரு கொஞ்சம் கேப்பு. ஒரு மனுஷன் வந்து ஒரு பிள்ளையா ஒரு வசனத்தை கதைச்சா மன்னிப்பு தராயல் என்ன?
ஆனா உண்மைக்குமே இது நல்ல லாபம். உண்மையா தெரியுமா? நல்ல அலுமாரி.
மன்னிப்பு கொடுக்கலாம் உள்ளத்துல இருந்தா வார்த்தை வந்தது என்ன?
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த அலுமாரியோட மேலே என்ன கிடக்கு அதுக்கு நான் சொன்னேன்ல, அது காட்டுங்க.
அதெல்லாம் கிஃப்ட். இதுக்கு வரையில நான் போய் எடுத்துக்கணும். நான் கடையில
அதுக்கு என்ன கத்தியை பார்க்க போவாங்க நாங்கள்.
இங்கே பாருங்க விளையாட்டு. இது என்ன வெங்காயங்கள் பச்சை மிளகாய்கள் வெட்டுறாக்கோ?
இல்ல இது அதே மாதிரிதான் இந்த கத்தி தான் பெரிய கதை.
ஏ
வீட்டை நான் மரக்கறி வெட்டிட்டு இஞ்சால வச்சுட்டு வந்தா கத்தியே காணு கிடைக்கா. சில பேர் எல்லாம் தூக்கிட்டு போயிடணும் மாக்கள்.
சில பேர் ஆக்கள் தூக்கி
எனக்கென்று சொன்னால் இது குத்தாம குத்திரியல் போட குத்தாம
கொத்தாம கொத்துவி
சொல்லுங்க பாரு, தெரியாது.
தெரியா.
சும்மா
கத்திரிக்கோலை என்னத்துக்கு வாங்கினீங்க?
இல்லை. உண்மையில வந்து கூடுதலாக வந்து இப்படித்தான் அன்றைக்கும் பார்த்தேன்னா வெங்காயம் வெட்டேக்க வெங்காயம் வெட்டி போட்டு பச்சை மிளகாய் கட் பண்ணுற கடையில் அமர்த்தி கொண்டு விட கத்தியை போமா இல்லையோ?
அதுதான் நடந்தது.
அப்போ அம்மு இன்றைக்கு முடிவெடுத்தது, நான் அத்தை இன்றைக்கு ஒரு கத்தியோட வந்தால் தான் அத்தை இனிமே கத்தி எடுக்க மாட்டான்ற மாதிரி என்ன.
ஆனா நாங்க திருப்பி எடுப்போம்
ம் தான் கவனம், கத்தியல் கவனம்.
போய் எடுப்போம்.
கத்திரிக்காய்.
உதர்னதுக்காண்டி தையல் வளக புரியல.
இது இல்ல யார் கணக்கு கேட்டாலும்
அப்போ ம் இன்று அப்போ நீங்கள் இருந்திருந்து சரியா மோசமாக கிடக்கா.
சும்மாங்க. நான் ஒரு டெய்லர் மறந்துட்டீங்க போல இருக்கு. அதுக்கு தான்
நீங்கள் சொன்ன தைக்கிறீங்க இல்லைண்ணே.
என்னங்க ரொம்ப டக்குன்னு தெரியாது.
அப்புறம் ஷர்ட் ஒன்று தைப்போம், அது ஒரு வீடியோ பதிவு செஞ்சு விடுவோம்.
ஓ, அதெல்லாம் தைக்கவே இருக்கிறேன்.
சரி, உண்மையில் ஒரு வகையில் சந்தோஷமாக அம்மு மகள் வந்து இருக்கிறது வந்து உண்மையில் சந்தோஷமாக என்ன சார் இங்கே பேரன் விளையாட்டு அப்புறம்
அதை பார்க்கல மெயின் இதுதான் மெயினா பார்க்கணும்.
இதுக்கு தன்னனை ஓடாத இடம் இல்ல, தேடாத இடம் இல்ல.
ஏன் ஒரு இடம் தட்டுப்பாடாகுது?
பின்ன ஆர்டர் பண்ணி எடுக்கல அந்த ரோட்டு கடையில வித்து கடைசியில வருது.
ஆர்டர் பண்ணி எடுத்தீங்களா? அப்போ பக்கத்து கடையில் கிடக்குங்க, விட்டு பக்கத்து கடையில்.
அதெல்லாம் சரியில்லையா?
ஆ ஆனால் இந்த யூடியூப் செஞ்சாக்க அப்புறம் தான் இப்படிலாம் கதை கவலை கட்டினீங்களோ?
நான் முடலா இல்ல இல்ல, அதுக்கு முன்னுக்கே கதைப்பேன்.
அப்போ முதல்ல கதைப்பீ அதான்
இல்ல அந்த கேன்வா கொழுவினா கொஞ்சம் சுதேசம்
எங்கே கொழுங்க உங்க ஸ்டைலை பார்ப்போம் இருக்கா?
இப்படி கொழுவலாம், இல்லாட்டி
ஆ
இல்லாட்டி இப்படி போடும்.
இப்படி கொழுவலாம். இப்படி கொழுவினா கல்லர் எடுக்க மாட்டாங்க. இங்க பாருங்க முடலா.
அப்போ இதுக்காக இருக்கு போல விஷயம் இல்லாமல் என்ன
ஆனா இதுக்கு ஒன்றும் இல்லை யோசிக்க. எங்க புதுசா
புதுசண்டோடைய ஒன்றும் இல்லை, இனிமே தான் நான் வெப்பியல். சரி, இப்படியே பார்த்தீங்கன்னா கூடுதலாக நாங்கள் அங்கே இந்த வீடியோ எடுக்க அந்த கதவு வந்து கூடுதலாக தெரியுது. அப்போ பார்க்குற உறவுகள் என்ன என்னடா இந்த கதவு வந்து இப்படியே கிடக்கு, துண்ட விளக்கம் என்ன என்ற மாதிரிக்கு ஒரு சில பேர் வந்து யோசிச்சிருக்கலாம் தானே. அப்போ இந்த கதவுக்கும் இருக்கு காரணம் வாங்க.
வாங்க சொல்லுவோம்.
வாங்கோ கதவை பற்றி.
சரி,
இந்த கதவை பார்க்க போய் மகட கதவு போல இருக்கு.
இங்கே இந்த கதவு எனக்குண்டா கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் வருமா?
இல்ல 3 மாசம்.
உண்மையாக தந்த அண்ணன் ஒரு காலமும் கதவை திறந்து வாரையிலையாள் இப்படித்தான் எட்டி பார்க்குறாள், என்ன செஞ்சாச்சு முடியலை என்று ஆள் வந்து வந்துட்டு போகிறதான் வேலை, இது வரைக்கும் செஞ்சு முடியலை.
பாவம்
அதனால வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க சந்திரன்
நாளைக்கு.
அது ஏன் 3 மாசமா செய்யாம இருந்தா காரணம் தெரியுமா?
சொல்லுங்க.
உண்மைக்கு மாமா கண்ட வீட்டை வேலை நடந்ததானே வசந்தாக்கள், அதால அவர் போயிட்டு இப்பதான் இனிமே நாள் கிடைக்குது.
ம்
இனிமே இப்படி இருக்கிற கதவை இப்படி வருமன்றதையும் பார்ப்பீங்களா?
உண்மையில் வடிவாக இந்த கதவை பாருங்கோ, இன்ன இந்த கண்டிஷனில் தான் இருக்குது. நாளைய தினம் சந்திரன் வந்து சொல்லியிருந்தார், தான் வந்து வேலை செய்ய போகிறோன்ற மாதிரிக்கு நான் தான் அதை வந்து பதிவு செய்யணும். உண்மையில் சந்திரனோட வேலை வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்றதுன்னா அப்படி சந்திரன் நல்ல நீட்டாக வேலை செய்வார்.
வேலை செய்வேன்.
என்ன நீங்கள் நினைச்சிங்களே பிள்ளையா கேட்க மாட்டேன் இல்லை தானே?
இல்ல இல்ல, செந்திரனை பற்றி பெருமையா தானே சொல்லணும்.
அப்படி நினைக்க மாட்டீர்கள்.
வேற அப்படித்தானே.
அதான் அதான் உண்மையில் அவன் மெல்லிசா இருந்தாலும் இந்த வேலையில் கொஞ்சம் வேறு லெவல் என்ன.
நீங்க எப்படி சொல்ல, நான் இப்ப சொன்னா நல்ல மாதிரி சொல்ல மாட்டேன்.
செய்யும் தொழிலே தெய்வம் என்ற மாதிரி கற்றுக்கொண்டுட்டாரு. என்ன
அதுக்கெல்லாம் காரணம் யார்? எங்க அம்மா அப்பா. உண்மையில செந்திரனை வந்து எத்தனை வயசுல அம்மா வேலைக்கு விட்ட நீங்கள்?
உண்மையில 17 வயசுல இந்த ஒரு வேலையை செய்யணும்னு சொல்லி ஓயல் படிச்ச பிறகுதான் விட்டேன்னா. இப்போ என்ன படிப்பு கொஞ்சம் காணாதுன்னு ஓயல் வரையும் படிப்பிச்சிட்டேன்.
படிப்பு காணான்ற அளவுக்கு என்ன, படிப்பு வந்து ஆளுக்கு கொஞ்சம் பிரச்சனை
அது
ஓயல்
சரியான மாதிரி.
படிக்கிறே தான் அந்த
டெஸ்ட் எல்லாம் எழுதினவர்
ஆ
நேரம் அந்த
தானே.
படிப்பில் ஊக்கம் இல்லாட்டியும் ஒரு வேலையில் ஊக்கம் எடுத்தா அதாச்சும் ஒரு நிலைமையாக இருக்கும்.
அதானே பிரியோசனம் அண்டைக்கு செய்து அதை விட்டுருக்கிறேன் தானே.
உண்மையில வந்து கண்டிப்பாக வந்து படிப்பறிவு வந்து கொஞ்சம் என்று சொன்னாலும் இருக்கணும்.
அது ஓயல் வரையும் படிப்பிச்சேன்.
அதான் படிப்பறிவு இல்லைன்னு சொன்னால் அந்த தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ள ஈடாக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் உண்மையில் வரலாம்.
அதுதான் உண்மைதான்.
என்ன கண்டிப்பாக நாங்கள் ஒரு குறைஞ்ச ஒரு 3ஆம் ஆண்டு மட்டும்னாலும் நாங்கள் படிக்கணும்.
ஏன் மூன்றாம் ஆண்டு போனீங்க, ஓராம் ஆண்டுன்னு சொல்லிட்டு விட்டுருக்கலாம்.
அப்போ இல்லை, உண்மையில் குறைஞ்ச ஒரு 3ஆம் ஆண்டு மட்டுமிருந்தாலும் படிக்கணும்.
இல்ல இல்ல இல்ல, குறைஞ்சது 5க்கு மேல போனா தான் அவர்களுடைய விளக்கம் கொஞ்சம் விளங்கும்.
அதுவும் இல்லைண்டா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வந்து பெரிய பெரிய பிரச்சனைகளாகி சோழியல் வரலாம்.
இல்லைன்னு துன்ற விளங்க.
என்ன சரி, நாங்கள் இப்போ இதுபோல் நாங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் கழிச்சு கொள்ளாமல் என்ன செய்ய போகிறோம்டா, அந்த அலுமாரின்ற விவரத்தை வந்து நாங்கள் கடைசி மட்டும் முழுமையாக சொல்லிட்டோமா?
உண்மைதான், அது உண்மையா. ஓ
ஏ அப்போ நீங்கள் மாதம் மாதம் லீஸ் காசு கட்டுவீர்கள், உங்களுக்கு வருமானம் இருக்குது.
ஓமோ ஓ
ஓ ஓ
அது கணவர் வெளிநாட்டிலேயே, எந்த நாடு?
சிரிக்கிறேன்.
அவர் இது கனடா.
கனடா. அப்போ கனடாலாம் ஆசைப்படுறீர்கள் போல. ஆ வேலைக்கு அனுப்பி விடலாம் அப்படின்னா கனடா.
ஐயோ பாவம், அவர் தனியா போக கூடாது.
சோடியதான் போப்பேன்.
சரி, உண்மையில் ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்கிறீங்க என்றாலே எங்களுக்கு சந்தோஷம். என்ன என்ன அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோமா?
உண்மை. ஓ
ஆ சந்தோஷம் தானே, சாப்பிட்டீர்கள் எல்லாரும் சந்தோஷம்.
உண்மை உண்மை
இல்ல உண்மையா சாப்பிடல.
உண்மையில் பார்க்குற உறவுகளும் வந்து யோசிப்பீங்கள், அம்முவ செந்துரனாக்களை வந்து பார்த்தது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்காண்டி பெரும் அளவுக்கன்று இல்லை, உறவுகள் அப்படித்தான் எங்கள் ஒரு ஒரு பாசம் வச்சிருக்கிறோம்.
விருப்பத்தோட இருக்கிறேன்.
என்ன இது உண்மையிலே இல்லாட்ட நேற்று கூட நாங்கள் வீடியோ போட்ட கையோடு எவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அந்த சிவாஜினி அக்காவுக்கு வந்து உண்மையில பாருங்க, நீங்கள் உறவுகள் எல்லாருமே வந்து பிறந்த வாழ்த்துக்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் கொமெண்ட்ஸ் மூலமாக தெரிவிச்சிருக்கிறீங்க. உண்மையில அந்த அக்காவுக்கும் பார்க்க ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும். என்ன உண்மையில நாங்கள் வந்து உண்மையில யாழ்ப்பாணம் போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகிட்டு, இல்லாட்ட நாங்கள் வீட்டை வச்சு தான் நாங்கள் கேக்கை வந்து கட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். சார் நாங்கள் தொடர்ச்சியாக
அதுவும் ஒரு சந்தோஷமா இருந்தது, கடையில நல்லா இருந்தது.
கடையில் உண்மையில் மற்றது வந்து உண்மையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர் உண்டு என்ன அலுமாரி.
என்ன நான் தான் செலக்ட்
சரி ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் வந்து நல்ல மாதிரி அந்த இருக்கப்பட்ட வருத்தங்களும் வந்து கடவுளேண்டு முடிந்து கொண்டு வந்துட்டேனே. அந்த
முடிஞ்சுட்டா.
சாதுவா இருமுறீங்களா? அவருக்கு என்ன டக்குனு அந்த கதையை சொன்னார்.
அந்த அது இப்படித்தானே வருத்தம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மாறாது. இருமல் காய்ச்சல் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வரும். ஆனால் உண்மையில்
ஆனா இப்ப வடிவா இருக்கிறாரு பாருங்க, பகுர் ஒன்றும் இல்லை, நீட்டா இருக்கு.
இல்லை, ஓ வயிறு கொஞ்சம் குறைஞ்சிட்டுன்றேக்க ஒரு வகையில் சந்தோஷம். அந்த londan இல் இருக்கிற வசந்தன் அண்ணாக்கும் பெரிய ஒரு அளவில் ஒரு சந்தோஷம். எனக்கு இந்த வயிறு கொஞ்சம் குறைஞ்சதுன்னு.
உடுப்பையும் பார்க்க வடிவா இருக்கிறீங்க.
அப்போ ஒரு வகையில் வந்து இந்த காய்ச்சல் வந்தது சந்தோஷம்தான் ப்ராடக்ட். ஏன்னா அம்மாக்கு
ஓ ஓ ஓ நல்லா இருக்கு.
இப்படியே வந்தா மெலிஞ்சிருங்க ஃபுல்லா.
இல்லை முதல்ல ஒரு மாதிரி இருந்தேன்.
மாதிரி அப்போ மனசில் ஒன்று வச்சு கொண்டா இருந்திருக்கீங்களா?
பைத்தியம்
அப்பயா உண்மையில் பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு நான் கொஞ்சம் கருத்துட்டேன். சரியான மாதிரிக்கு இப்போ வெயிலுக்காக தெரியுறான் கொஞ்சம் கூட. அதுக்காண்டி சும்மா தெரிய மாட்டேன், ஏதாச்சும் அலுவலாக தான் தெரிகிறேன் நான்.
அதுக்கு என்ன இந்த தொப்பி கொடுத்து கிடக்கு.
ஓ இந்த தொப்பியை தான் போட்டு கொண்டு தெரிகிறது. அன்றைக்கும் ஒரு ஐயா சொன்னார், என்ன பார்த்து, தம்பி நீ நான் நல்ல வடிவிடாண்டு. நான் கேட்டேன், ஏனையா தெரிய சொல்கிறீங்களேன்றல்ல, ரெண்டு பேர்ட்ட தொப்பி எம்பேராம் இன்னும் வடிவாக கிடக்கன்னு சொல்லி. அவரும் நான் வளமையாக வந்து கோயிலடிலாம் இருக்கிறார் வந்து. அப்போ அவரும் தொப்பி போட்டு இருக்க, நானும் யதார்த்தமாக தொப்பி போட்டு கொண்டு போவோம். அவர் என்ன பார்த்து சிரிக்க, நான் அவரை பார்த்து சிரிக்க, மாறி மாறி சிரிக்க, அவர் ரெண்டு பேருக்குள்ளே மேலே ஒரு மாதிரியாக போட்டு தானே.
பாக்குற எல்லாரும் உங்களை பார்த்து சிரிக்க.
ஏ நாங்கள் என்ன
நீங்க அப்ப ஆனா உண்மையா இவர் சொல்றார் தான் வெள்ளையாண்டு. ஆனா பாக்குறாங்க தெரியும் வெள்ளையா கருப்போன்னு பாருங்க.
நேரா பார்த்தா எல்லாரும்
அதுக்காண்டி அப்புறம் நினைக்கிறேன் இல்லை, நாங்கள் அந்த நைட் கிரீம் பூசுகிற மாதிரிக்கு யோசிக்கிறேன் இல்லை நம்ம. சரி, இதோட வந்து நாங்கள்
ஆனா நேரடியாக எங்களை பார்த்தா பயந்துருவீங்க தானே. இதுக்கு என்ன செய்யறது உள்ள சொல்லி விடுவேன்.
எப்பயுமே நாங்கள் உண்மையில் ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் உண்மையைத்தான் வந்து நாங்கள் கதைக்கிறது, பொய்யா சொல்ல மாட்டோம். மற்ற வந்து சோசியல் மீடியா பொறுத்த அளவில் நாங்கள் வந்து தேவையில்லாத விஷயத்தையும் வந்து வீடியோ மூலமாக நாங்கள் இதையுமே வந்து நாங்கள் பதிவு செய்ய மாட்டோம்.
பதிவு செய்ய மாட்டோம்.
ஏனென்றால் அது ஒரு சரியில்லாத விஷயம் உண்டு. சரி, இதோடு நாங்கள் எங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மையில் அம்முகள் இந்த அல்மரி ஒன்று எப்படின்ற மாதிரிக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அது அவையில் உண்மையில் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் பிடிச்சி சந்தோஷமாக வாழினம்ன்றக்கு அதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
வடிவா இருக்கும்னு சொல்லுங்க.
ஏன்னா நாங்களும் விட மாட்டோம்.
உண்மை.
நாங்களும் எங்களுக்கு ஒரு கால நேரம் பெற நாங்களும் மேலே மாதிரி எடுப்போம்.
பார்க்கத்தானே போறோம்.
சரியோ?
அந்த கால நேரம்
ஐயோ கடவுளே, பத்தி பார்க்கத்தானே போறோம்.
என்ன நீ ஓ அலுமாரி எடுப்போம்.
விலாசமா சொல்ற வடிவு.
500 ரூபா கட்டினாலும் எடுப்போம் நாங்கள் அலுமாரி.
500 ரூபா கட்டாட்டி தான் தெரியும்.
சரி, இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இதனை கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம்
நாளை சந்திப்போம்.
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 பாய்.
பாய்.